என்னப்பா ஆச்சு பிக் பாஸுக்கு, ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற டேக்லைன் மாதிரி இந்த சீசனை பத்தி நம்ம ஒண்ணுக்குமே புரியல. கண்டஸ்டண்ட்டை பத்தி ஒன்றும் புரியல, உள்ள கொடுக்குற டாஸ்க்கை பத்தி ஒன்றும் புரியல. bigg boss செலெக்ஷன் டீம் மேல தப்பா, இல்ல அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் மேல தப்பா, ஆக மொத்தம் பிக் பாஸே மொத்தமா தவறா? இன்னைக்கு நடந்த கேப்டன்சி டாஸ்கா இருக்கட்டும், சிறைவாசிகளா இருக்கட்டும், அந்த ஜெயில இன்டர்வியூஸ் பண்ண விதமா இருக்கட்டும், இன்னைக்கு வெளியில போன அந்த ஒரு கண்டஸ்டண்டா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி உள்ள கண்டென்ட் கொடுக்கறதுக்காகவே ரொம்ப ட்ரெயினா வந்த பல பேரை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இது bigg boss season 9 review 5வது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். முதல்ல இன்னைக்கு bigg boss வீட்ல நடந்த விஷயங்களை பேசுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்து ஒரு தவறு நடந்துச்சு. கமருதீன் அண்ட் சபரி வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, வாட்டர் வரும்போது தூங்கிட்டாங்க. அதனால bigg boss வந்து வாட்டருக்கான ஒரு அலர்ட்டை கொடுத்து அதுக்கப்புறமா தண்ணி கொடுத்தாரு. அதுக்கு பின்னாடி பல பிரச்சனைகள் நடந்தது. அதுக்கப்புறம் புத்திசாலித்தனமா ஒரு விஷயம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைப்பு கீழேயே கமருதீனும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சபரியும் தூங்குவோம். எந்த டேப்ல இருந்து தண்ணி வருதோ அதுல யார் முகம் படுதோ இல்லைனா யார் உடல் படுதோ எந்திரிச்சு தண்ணி பிடிச்சிடுங்கிற ஒரு ஐடியால அவங்க வந்து நேற்று பேசினாங்க. அதை இன்னைக்கு எக்ஸிக்யூட்டும் பண்ணி ஒரு பக்கம் சக்ஸஸாகவும் இருந்தது. காலையில தண்ணி பிரச்சனை இல்லாமல் இந்த வீடு சுமூகமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த லக்ஸூரி ஹோம்னு ஒருத்தவங்க சூப்பர் டீலக்ஸ் ஹோம் இருக்காங்களா, அவங்களாம் வெளியில வந்து எந்திரிச்சு டான்ஸ் ஆடி அவங்களோட டே ஸ்டார்ட் ஆனால் தானே மற்ற விஷயங்கள் உள்ள ஸ்டார்ட் ஆகும். ஆனால் எல்லாரும் எந்திரிச்ச அப்புறமாவும் சுபிக்ஷா எந்திரிக்க மாட்டாங்க. அதுக்காக கனி உள்ள போய் கூப்பிட்டு, இது மாதிரி சுபிக்ஷா நீ வெளில வந்தாதான் இன்னைக்கு டே ஸ்டார்ட் ஆகும், எல்லாருக்கும் பசிக்குதுன்னு சொல்றப்போ சுபிக்ஷா ஒரு பக்கம் மூஞ்ச காட்டிட்டு எந்திரிச்சு வருவாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ்லாம் ஆனதுக்கப்புறமா உள்ள வந்து குக்கிங்ஸ் போகும், சமையல்கள் போகும். அந்த சமையலில் தான் வந்து பார்வதி வந்து கெமியை வம்பிழுத்துட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று டாஸ்கில் வந்து என்னை தள்ளி விட்டு கையில் அடிபட்டு ரத்தம்லாம் கட்டியிருக்கு, ஆனால் இப்போ வந்து சாப்பாடு வேணுமான்னு கேட்குறாங்க, எப்படி தான் இதெல்லாம் பண்ண முடியுது, எப்படிலாம் பேசுகிறாங்க, முகமுடி போட்டிருக்காங்கன்னு சொல்லி கெமியை போட்டு பயங்கரமாக வம்புழுக்கிறாங்க. அது எவ்வளவு, வெறும் ஒரு 2 ஆர்ம் டிஸ்டன்ஸில், ஒரு 2 அடி டிஸ்டன்ஸில் வச்சு அவ்வளோ வம்புழுக்கிறாங்க. பட் கெமி எதுக்குமே அசர்ற மாதிரி கிடையாது. உனக்கு காது கொடுத்தா எனக்கு இந்த சீசன் போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப தயாராக இருந்துட்டு ரொம்ப தெரிஞ்ச விஷயமாவும் இருந்துக்கிட்டு கெமி ரொம்ப அலர்ட்டாக அவங்கள ஒதுக்கி விட்டு போகிறாங்க. பட் பார்வதி பல இடங்களை ட்ரை பண்ண பார்க்குறாங்க. ஒரு மெச்சூர்டான பிஹேவியர் இந்த இடத்துல பார்க்கப்படலை. திவாகர் கொஞ்சம் அப்படி சால்வ் பண்ண ட்ரை பண்ணார், பட் அவரும் அதை பண்ணல. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் சபரி வந்து அதை சால்வ் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள அந்த வாரத்துக்கான ஒஸ் பர்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது ஒஸ் பர்ஃபார்மர்னு சொல்லாமல் இந்த வீட்டில் இவங்க எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு விஷயம் நடந்தது. அதில் யார் 2 பேர் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்க தான் இந்த வாரத்துக்கான ஒஸ் பர்ஃபார்மர். ஒஸ் பர்ஃபார்மர் என்ன பண்ணுவாங்கன்றது காலங்காலமாக நமக்கு தெரியும், ஜெயிலில் போட்டுருவாங்க. அந்த ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான ஒஸ் பர்ஃபார்மராக ஒரு பக்கம் வந்து நம்ம viyana வையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வினோத்தையும் செலக்ட் பண்ணிருக்காங்க. காரணம் என்னன்னா, viyana வந்து அவங்களுக்கு பவர் கிடைச்சா ஏதாவது பண்ணுவேன்னு சொன்னாங்க, பட் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது மோஸ்ட் வேலிடான பாயிண்ட் ஆகும். இன்னொரு பக்கம் வினோத் எந்த இடங்களில் பிரச்சனை நடந்தாலும் அங்கே வந்து ஜஸ்ட் அவரோட பேர் தெரியணும், இல்லைனா அந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் ஊதி பெருசாக்குறாரு, வினோத் பிரச்சனை வந்தால் தான் வெளில வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லி இவங்க 2 பேரும் வந்து சிறைவாசியாக்கி இந்த வாரத்துக்கான ஒஸ் பர்ஃபார்மர்னு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறமா கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. அந்த கேப்டன்சி டாஸ்க்கில் ஒரு மிக முக்கியமான முடிவு என்னன்னா, 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஒரு ஒயிட் கலர் யூனிஃபார்ம், இந்த சீசன் முடிகிற வரை அந்த யூனிஃபார்ம் போட்டுக்கணும். அதே நேரம் நான் வந்து இந்த சீசன் முடிகிற வரை முகமுடியோட இருப்பேன்னு சொல்லி முகமுடி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த சீசன் முடிகிற வரை நான் வாயே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். இந்த 3க்கும் யாருக்கு தைரியம் இருக்கோ அவங்க அந்தந்த பொருள் எடுத்துக்கலாம். இப்போ மாஸ்க் வேணும்னா நான் மாஸ்க்கை போட்டுட்டு இந்த சீசன் ஃபுல்லாக மாஸ்கோட இருப்பேங்கிற மாதிரி சொல்லலாம். அது மாதிரியான ஒரு டாஸ்க் வைக்கிறாரு.
அப்போ கடைசியாக கேப்டன்சிக்கு வந்து செலக்ட் ஆகிருக்கக்கூடிய பிரவீனா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் துஷாரா இருக்கட்டும். இவரில் துஷார் வந்து நான் வந்து வாயே பேச மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக துணியும், ஆதிரை ஒரு பக்கம் மாஸ்க்கும், இன்னொரு பக்கம் பிரவீன் வந்து அந்த ஒரு ஒயிட் கலர் யூனிஃபார்ம் எடுத்துடுறாரு. பட் வாய் பேச முடியாத ஒரு துணிந்த முடிவுன்னு சொல்லி அந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து அதிகப்படியான ஓட்டுகள் துஷாருக்கு போடுறதுனால துஷார் இந்த வீட்டுக்கான முதல் கேப்டனாக மாறுறாரு. அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு வார்ம் வெல்கமோட. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் தான் கேப்டனை கேப்டன் கூப்பிட தேவையில்ல, தலன் கம்பல்சரி கூப்பிடணுங்கிற ஒரு விஷயத்தையும், கேப்டனுக்கு ஒரு தனி ரூம், அதாவது தலைக்கு ஒரு தனி ரூம் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே விஷயங்கள் நகர ஆரம்பிக்குது. கிச்சனில் ஒரு சின்ன மிஸ்டேக் நடக்குது. நம்ம ப்ரொமோலேயே பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, பிரவீன் ஒரு பக்கம் குக் பண்ணிட்டு இருக்கும்போது வெளில போயிட்டு வரோம். அந்த கேப்பில் கனியக்கா உப்பு போட்டுருவாங்க, பிரவீன் உப்பு போட்டுருவார். பட் இதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு சிக்கன் பீசஸ்லையுமே தனித்தனியாக செப்பரேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஃப்ஜே வந்து உப்பு போடுவார். அது வந்து ஃபன்னுங்கிற பேரில் பண்ணுவார். பட் எதெல்லாம் வந்து ஃபன்னு அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. இதுக்கான விளைவுகளை அவர் எப்போ சந்திக்க போறாரு அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை. ஸோ இந்த விஷயம் தான் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேப்டன்சி டாஸ்க்கில் ஒரு பயாஸ்டான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை நடக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை நம்ம முதல்ல இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான் ஆதிரை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தடவை பிக் பாஸே தப்பு, பிக் பாஸ்க்கு வந்து ஒரு செலெக்ஷனே தரல, அப்படி இல்லை பிக் பாஸ்க்கு வந்து அவரே ஒரு எப்படி சொல்ற ஒரு பயஸ்டான கேம் விளாடுறாருங்கிற மாதிரி ஒரு பழிய போறாங்க. என்ன அப்படின்னா, துஷார் வந்து வாயை மட்டும் தானே மூடணும், துணியை வச்சு முகத்தை மூடினாரு. அவர் ஜஸ்ட் ஒரு டேப் மட்டும் கொடுத்தா போதும். இப்போ நான் மாஸ்க்னா முகத்தை மூடிக்கிறேன், யூனிஃபார்ம்னா உடம்புல போட்டுக்காங்க, வாயை பொத்திக்கிற வெறும் டேப் போதும் இல்லை, இல்லைன்னா சின்ன துணி போதும்ல. அவர் பாதி முகத்தை கட்டினதுனால தான் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து சிம்பதி ஆகி அவர் ஓட் போட்டாங்க. அதனால தான் அவர் ஆயிட்டாருன்னு சொல்லி அவங்க தோத்ததை அவங்களால ஏற்றுக்க முடியாம ஒரு பக்கம் பிக் பாஸை குறை சொல்லி அதை வந்து பேசுகிற எல்லார்ட்டையுமே சண்டை போட்டு இன்னைக்கான கேம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆதிரை சரி ஓகே நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுறீங்க, அது ஒரு ஹவுஸ்மேட்டாக எனர்ஜிக்காக எந்தட்டிக்காக இருந்தது, அதெல்லாம் ஓகே. பட் அதை தாண்டி இந்த ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப புரிஞ்சு நடக்கிறீங்களா, புரியாமல் நடக்கிறீங்களா, இல்லை ஒரு வேளை தன்னால் கேப்டனாக ஜெயிக்க முடியலங்கிறதுனால பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதியும் கலையரசன் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஆதிரைக்கு வந்து அவளால் ஜெயிக்க முடியலன்ற வைத்தறிச்சல்ன்ற மாதிரியான ஒரு வார்த்தை பேசுறாங்க. அப்போ கலையரசன் சொல்றாரு, இல்லை அவள் ஆல்ரெடி ஒரு மாஸ்கோட தான் உள்ள இருக்கா, ஸோ இந்த மாஸ்க் அவளுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அவளால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பின்னாடி ஒரு எப்படி சொல்ற ஒரு பேக்கேஜாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த விஷயம் முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. அதுக்கப்புறமா நந்தினி அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவங்க நேற்றே பார்த்துருப்போம், அவங்கள லைட்டாக இமிட்டேட் பண்ணதுக்கே வந்து பயங்கரமாக கத்தி அழுது எல்லார்ட்டையும் சண்டை போட்டு பயங்கரமாக ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க இல்லையா. ஸோ இன்னைக்கு bigg boss வீட்டை விட்டு நந்தினி வெளில வந்துட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மான ஒரு விஷயம். அதுவும் பிக் பாஸே நீங்கள் எந்திரிச்சு போகலாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ்ட்ட போய் ஒரு ஒருத்தவங்களும் நான் வீட்டை விட்டு வெளில போறேன்னு சொல்றப்போ ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுவார், இருங்க உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைனா வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி பயங்கரமான நிறைய வாய்ப்புகள் கொடுத்து வீட்டில் தக்க வைப்பார். எப்பயும் பரணிக்கு கூட அந்த மாதிரியான வாய்ப்புகள் கொடுத்தாரு. ஒரு எப்படி சொல்ல அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை டு the core மீறினா மட்டும்தான் அவர் வெளில அமுச்சு விடுவார். அந்த ஒரு இடத்துல இன்னைக்கு நந்தினியை நீங்கள் போங்கன்னு ஒரே வாரத்தில் அமுச்சு விட்டாரு. இது நமக்கு என்னன்னு சொல்றது ஒன்றுமே புரியல. ஏன்னா நந்தினியோட மென்டல் ஹெல்த்ன்றது அவ்வளோ அன்ஸ்டேபிளாக இருக்கு. நான் அவங்களை தவறாக சொல்லலை, அவங்களோட மன அழுத்தம் அந்த வீட்டுக்குள்ளே போய் வேற மாதிரி ஆயிடுச்சு. தன்னை வந்து எல்லாரும் கலாய்க்கிறாங்க, தன்னை வந்து ரொம்ப இமிடேட் பண்றாங்க, என்னால் வந்து உங்க எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிபயங்கரமான சண்டை வருது. அந்த சண்டை எதனால வந்துச்சு, யாரால வந்துச்சுன்னு தெரியல. வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வினோத்தும் viyanaவும் ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு பயங்கரமான சவுண்ட் என்ன அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, இங்க நந்தினியோட பேச்சுங்கிறது நம்ம யாருமே யூகிக்கவே முடியல. ஏன்னா இந்த bigg boss டீம் இவ்வளோ ஒரு டெஸ்ட்லாம் பண்ணி தான் வீட்டுக்குள்ள அனுப்பிச்சிருப்பாங்க. அமிச்சதுக்கப்புறமா இவ்வளோ ட்ரிகராக இருக்காங்க அப்படின்னா உள்ள அந்த அளவு நடந்துச்சா இல்லை நந்தினி பேசிக்காகவே அப்படி தான் பேசுவாங்களான்றது தெரியல. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, நான் அன்புக்காக ஏங்கியிருக்கேன், என்னோட அன்பை கொச்சப்படுத்தாதீங்கன்னு சொல்லி டு the core இறங்கி அவங்க எல்லாருமே பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறப்பெல்லாம் எனக்கு அவங்கள வேற மாதிரி தான் பார்க்க தோணுச்சு. வேற மாதிரி மீன்ஸ் என்னன்னா, ஒரு நார்மலான மைண்ட் செட்லேருந்து திடீர்னு ட்ரிகர் ஆகி திடீர்னு ஸ்லிப்பாக வரவங்க அப்படி பேச மாட்டாங்க. ரொம்ப தனிமையில் வாடி அவங்க என்ன சொல்கிறனே தெரியல. ஆக மொத்தம் நந்தினி வந்து வெளியில் வந்தனாலும் சரி, அவங்களோட மனநலம் பூரண குணமடைய நான் வேண்டிக்கிறேன். அப்படியா ஒரு விஷயமா தான் இருந்தது. நந்தினி ஒரு வழியாக அந்த bigg boss சீட் விட்டு வெளில வந்துட்டாங்க. இது ரொம்ப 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 நல்லது. அவங்க வந்து அவங்கள ஹர்ட் பண்ணிக்கிட்டு மற்றவங்களை ஹர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நடுவில் அவங்களே வெளில வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா படுது. பட் நந்தினி அப்படி ஏன் கத்துனாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது முழுசாக தெரியல. அந்தளவாக இமிடேட் பண்ணி இவங்க கேவலமான ஒரு கேம் விளாட்றாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க கண்டென்ட் கண்டென்ட் ஏன்டா அலையிறீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் காஸ்டியூம் பற்றி சண்டை போடுறாங்க. சரி, இவங்க ஒரு பக்கம் சண்டை போட்டுருக்கப்ப இது டு the core fight, நான் வீட்டை விட்டு வெளில போகிறேன்னு சண்டை போட்டுருக்கப்ப பார்வதி உள்ள பார்வதியெல்லாம் வந்து டெய்லி வீடியோவில் அவங்களை திட்டினா நிறைய பேர் கேட்குறாங்க, ஒருவேளை பார்வதி நெகட்டிவ் பிஆர் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. அப்படி ஒரு ஆணியே நமக்கு தேவையில்லை. பார்வதி பண்ணுறதே எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல. இது கேப்டன்சியில் தோத்தோன்னா அப்படி ஒன்று பண்ணாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷனில் வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு கெமியை வந்து இந்த கேமில் விளாட்றப்ப என்னை தள்ளி விட்டாங்கன்னு சொல்லி ஸ்போர்ட் உமன்ஷிப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன ஆணிக்கு உள்ளே வரீங்க? கேம் அப்படி ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படி தான் இருக்கும். அதுக்காக வந்து திரும்ப கெமியை ரீநாமினேட் பண்ணுற அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஆதிரை தோத்துட்டா அதனால தான் வந்து ஒரு கிரட்ஜ் வச்சிருக்கான்னு சொல்லி அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கரெக்டாக சொன்னடா மவனன் கலையரசனோட ஒரு டீமை போடுறதா இருக்கட்டும், திவாகரோட டீமை போடுறதா இருக்கட்டும், நந்தினி கத்துறாங்கன்னா ஒன்றும் தடுக்கணும் எல்லாம் ஓரம் போகணும். பின்னாடினா அவங்களை ஏற்றி விடக்கூடாதுல்ல. ஏற்றி விட்டுட்டு நந்தினி நீ மட்டும் தான் அந்த வீட்டில் ரியலுங்கிறப்ப அப்பா நீ இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்ட அப்படின்னு ஒருத்தவங்க அவங்களோட எமோஷனலாக பிரேக் ஆகிருக்கப்ப அவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறத என்ன ஒரு கேவலமான தனம் தெரியுமா? அதை பார்வதி பண்ணுறப்போ இப்படியே வெறி எரிச்சல் ஆகுது நமக்கு. எப்படியோ இன்னும் எபிசோடு வந்து பல விஷயங்கள் புதுசாக வந்து தலை கிடைச்சிட்டாரு. அதாவது துஷார் தான் இந்த bigg boss சீசனோட முதல் கேப்டன். 14 வாரம் இந்த வீட்டில் தங்க போகக்கூடிய ஒரு கேப்டன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயில் அப்படிங்கிற அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பட் இந்த ஜெயிலில் போகிறதுக்கு viyanaவும் வினோத் எந்த அளவு ஒருத்தர் தெரியல. அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணியா வெளில தெரிஞ்சாங்க. பட் கலையரசன் இங்கே நிறைய பேர் வெளில தெரியாமலே இருக்காங்க. அவங்க ஏன் உள்ளே போகல அப்படிங்கிறது தெரியல. ஸோ இங்கேயும் ஒரு பயாஸ்டு வர ஆரம்பிச்சது. நந்தினி பேசும்போது நிறைய பேர் தடுத்திருக்கலாம் இல்லையா, அவங்கெல்லாம் அமைதியாக இருந்திருக்கலாம். பார்வதியும் அப்படி ஒரு கேவலமான விஷயம் பண்ணாங்க மற்றவங்க மாதிரி இல்லாமல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தோணுதோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Not only Parvati, இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கிடையாது பார்வதி, அதாவது நந்தினியில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்கள்லையுமே அவங்க ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சிருக்காங்களா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை சொல்லுங்கள். ஆதிரே இந்த பிக் பாஸே தவறு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்களா, அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓவராலாக 8 வருஷமாக இருந்த bigg boss டீமுக்கும் இந்த வருஷம் இருக்கிற bigg boss டீமுக்கும் நீங்கள் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க? எடுத்திருக்க கண்டஸ்டண்ட்டாக இருக்கட்டும், உள்ள அவங்க ஒரு ஒரு விஷயம் பண்ணுறப்பையும் அதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இண்டிகேட் பண்ணாத விஷயங்களாக இருக்கட்டும், எப்படி சொல்ற நந்தினி இங்கே இருக்க நிறைய பேரை பற்றி ஒரு சரியான பேக்கப் டெஸ்ட்டோ சரியான இன்டர்வியூவோ எடுக்காமல் உள்ள அனுப்பிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து யோசிக்கிறப்போ 8 சீசன் பண்ண bigg boss தான் இதே பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள்லாம் நமக்கு வருது. ஓவராலாக இன்ன எபிசோடு பற்றியும் இந்த சீசன் பிக் பாஸோட அந்த ப்ரொடக்ஷன் டீம் பற்றியும் சரி, உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் பற்றியும் சரி, உங்களோட மனநிலையும் உங்களோட கருத்து என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.